வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது SP Solar Technology, சின்னசேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா three kilowatt solar on grid system வந்து பிஎம் சூரியகர் ஸ்கீமில் பண்ணி கொடுத்துக்குறோங்க. செவன்ட்டி எயிட் தௌசண்ட் சப்சிடி உங்களுக்கு வரும். அந்த ஸ்கீம் தான் பண்ணி கொடுத்துக்குறோம். இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பண்ணி கொடுத்துக்குறோங்க. நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் வந்து நாலாயிரரூவாய்க்கு மேலே வருது. அதனால தான் நம்மளை அப்ரோச் பண்ணாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டூ கிலோவாட் போடுறேன்னாங்க. அப்புறம் நான் ஃப்யூச்சரில் இன்னொரு ஏசி யூஸ் பண்ணுறேன். இப்போ இப்போ வந்து ஒரு ஏசி யூஸ் பண்ணுறாங்க. ஃப்யூச்சரில் இன்னொரு ஏசி யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அவங்க மூணு கிலோவாட்டாக போட்டுக்கிட்டாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீட் இருக்குங்க. பக்கத்தில் சின்னதாக ஒரு காங்கிரீட் ஏரியா இருக்குது. அதனால் சரி காங்கிரீட்டு இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா tank front side tank, back side tank, பக்கத்தில் வந்து சிமெண்ட் சீட் இருக்குது. அதில் அது வேண்டாம், அங்கே போட வேண்டாம், அதில் என்ன வேலை அதிகமாக இருக்குங்கிறதுனால இது டேங்க் இருக்கிற இடத்துலையே வந்து ஹைட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஆறு அடியும் பேக்கில் ஏழு அடி. எதுக்குன்னா அவங்க டேங்க் எதாவது க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கூட அவங்களுக்கு ரெண்டு வேலை செய்கிற மாதிரி கேட்டாங்க. அதனால் ஃப்ரண்ட்டில் ஆறு அடியும் பின்னாடி ஏழு அடி ஹைட்டில் பண்ணிக்கிறோம். அதான் பார்த்துக்கிறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே இதில் ஒரு பத்துக்கு பத்து சைஸ் தான் இங்கே இருக்கும். பத்துக்கு பதினஞ்சு இருக்கும். அதில் அந்த டேங்கு இல்லை இல்லாத ஏரியா கழிச்சிட்டு பண்ணால் பத்துக்கு பத்து சைஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்குது. ஏன்னா இது நம்ம பேனல் ஃபிட் பண்ணுறது வந்து வெளியே அவுட்டரில் வந்து போகுது. அவுட்டரில் போகும்போது அங்கே நம்ம கிளாம்ப் அடிக்கிறதுக்கு அந்த சைடு ஒரு சைடு பிரச்சனை இல்லை, இன்னொரு சைடு ச சைடில் வந்து சந்து இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம சேந்தமங்கலம் பிரிவு ரோட்டுக்கிட்டே இருக்குங்க. ராசிபுரத்தில் வந்து சேந்தமங்கலம் பிரிவு ரோட்டுக்கிட்டே நம்ம இதை இன்ஸ்டால் பண்ணோம். இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஐநூற்றம்பது வாட்ஸ் பேனலில் ஆறு பேனல் அதானி பிராண்டில் பண்ணி கொடுத்தோம். பைபேஸில் தான் பண்ணி கொடுத்தோங்க. டபுள் சைடு ஜென்ரேஷன். நம்ம இது அவங்களுக்கு ஹைட்டாக போகிறதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா ஜென்ரேஷன் கொஞ்சம் சேர்ந்து வரும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஹைட் பண்ணி போடுவோம். கீழே வந்து ஒயிட் பெயிண்ட் அடிச்சு சொல்லிட்டோம், இன்னும் கொஞ்சம் ஜென்ரேஷன் நமக்கு சேர்ந்து வரும் அப்படிங்கிறதுக்காக. நீங்களும் சோலார் போடணுன்னு ஐடியாவில் இருந்தீங்கன்னா, இடம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டாண்ட் இந்த மாதிரி ஹைட் பண்ணி போட்டும் போது நமக்கு வந்து ஜென்ரேஷன் கொஞ்சம் சேர்ந்து வரும். நம்ம இன்னொரு பேனல் அடிஷ்னலாக போட தேவையில்லை. கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய இடத்துல கொஞ்சம் கம்மியாகவே நம்ம சோலார் போட்டுக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் கம்மியாக இடம் இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஹைட் பண்ணி போடுறது நல்லது. இவங்களுக்கு லைட்னிங் அரெஸ்ட்டும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரி, இது நமக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி எதுவும் டவர் எதுவும் கிடையாதுங்க. பெரிய பில்டிங்கு அந்த மாதிரி எதுவும் இல்லை. இவங்க சேஃப்டிக்கு இவங்க லைட்னிங் அரெஸ்ட் கட்டுறதாங்க கேட்டிருந்தாங்க. அது நம்ம செப்பரேட்டாக அது சார்ஜ் பண்ணி அது பண்ணி கொடுத்தோம் உங்களுக்கு. இந்த லைட்னிங் அரெஸ்ட்டு அது பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு எட்டு அடிக்கு பைப்பு போட்டு அது மேலே அது எப்பயுமே லைட்னிங் அரெஸ்ட் வந்து நம்ம சோலார் பேனலில் ஃபிக்ஸ் பண்ணுறத விட ஹைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எப்போ பண்ணாலும் இந்த மாதிரி ஹைட்டாக பண்ணணுங்க. அதே மாதிரி நீங்கள் லைட்னிங் அரெஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் நம்ம அது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுன்ட்டு இருக்குது. அது எப்படின்னா நம்ம சோலார் பேனல் வந்து நார்த் சைடில் வந்து மேலே ஹைட்டாக இருக்கும், சவுத் சைடில் ஹைட் கம்மியாக இருக்கும்.
நிறைய பேர் வந்து சவுத் சைடில் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அது பேனல் முன்னாடியே இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம அந்த சன் வந்து ட்ராவல் ஆகும்போது நம்ம அந்த பைப்போட அந்த லைட்னிங் அரெஸ்டோட ஷேடோ வந்து நம்ம பேனல் மேலே விழுகுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நார்த் சைடில் வந்து வச்சிடணும். பேனலுக்கு பின்னாடி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஷேடோ வந்து வராது. அதனால் அது நீங்கள் பார்த்து நீங்கள் யார் பண்ணாங்களோ அவங்ககிட்ட சொல்லி நீங்கள் பின்னாடி சோலார் பேனலுக்கு பின்னாடி வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணலாம். இது மாதிரி நம்ம வந்து ஏன் வந்து நார்த்து டு சவுத்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன் நம்ம ஈஸ்ட்டு சைடு தான் இருக்குங்க, ஈஸ்ட் சைடு வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது நமக்கு சன் வந்து எப்பயுமே ட்ராவல் ஆகிறது பார்த்திங்கன்னா ஈஸ்ட் டு வெஸ்ட் வந்து டுவேர்ட்ஸ் நமக்கு சவுத் டைரக்ஷன் தான் நமக்கு ட்ராவல் ஆகும். அதாவது கிழக்குலேருந்து மேற்கு வந்து தெற்கு வழியாக தான் நமக்கு சன் வந்து நமக்கு ட்ராவல் ஆகுதுங்க. ஸோ அதனால் எப்பயுமே நமக்கு சன் ரேடியேஷன் அது பட்டுகிட்டே இருக்கும் சோலார் பேனலில். அதுக்காக தான் நம்ம வந்து வடக்கு பக்கம் வந்து ஏறின மாதிரி தெற்கு பக்கம் இறங்குன மாதிரியும் இருக்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்று நமக்கு வந்து தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சி நாளில் முந்நூறு நாளைக்கு மேலே நமக்கு சன்னி டேஸ் தான். இப்போ மேலே சோலார் பேனலில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டுங்க. ஃபிக்ஸ் பண்ணி ஒயரிங்லாம் பண்ணி இப்போ கீழே வந்து இன்வெர்ட்டர் ஃபிக்ஸ் பண்ணுற ஒர்க்கு போயிட்டுருக்குது. நம்ம இன்வெர்ட்டர் பார்த்திங்கன்னா பாலிகேப் தான் யூஸ் பண்ணிட்டுருக்குறோங்க. த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கிலோவாட்டு. இது வந்து நமக்கு செவன் இயர்ஸ் வாரண்டி வரும் நமக்கு. பாலிகேப் பிராண்டட் தான். நம்ம இன்வெர்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணி வெளியே வந்து இபி மீட்டர் பாக்ஸ் இருக்குது, அதுலேருந்து அப்படியே வெளியே கொடுத்துடலான்ட்டு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இபி இல்லைன்னா வேலை செய்யுமா வேலை செய்யாதான்ட்டு. ஆக்சுவலாக வந்து இது ஆன்கிரிட் சிஸ்டம் வந்து இபி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யணும். அதாவது சோலாரு ப்ளஸ் இபி ரெண்டுமே இருந்தால் தான் இது வேலை செய்யுங்க. இபி இல்லைன்னா அப்போ வேலை செய்யக்கூடாது. என்ன ரீசன்னா, நம்ம அவங்க இபி வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க ஏதாவது மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ எக்ஸ்போர்ட் ஆச்சுன்னா அது வந்து ஆக்சிடென்ட் ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு. இது இது இபி சோலார் ரெண்டுமே இருந்தால் தான் இது ஜென்ரேட் ஆகணுங்கிறது இது ரூலு. ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு கரண்ட் பில் வந்து அதிகமாக வருது, இப்போ ரெண்டாயிரரூவாய்க்கு மேலே வருதுன்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். மூவாயிரம் நாலாயிரம் அந்த மாதிரி எவ்வளோ வருதோ அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ போடலாங்கன்னு சஜஸ்ட் பண்ணுவோம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சோலார் பண்ணி தரோங்க, சப்சிடியிலே பண்ணி கொடுப்போம்.